ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வியில் செகண்ட் பேட்சுக்கும் வந்துட்டு ட்ரைனிங் கொடுத்து செலக்ட் பண்ணிட்டாங்க தன்னார்வலர்களை. இப்போது செகண்ட் பேட்சில் ட்ரைனிங் போனவங்களுக்கு இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்கூலுக்கு Observation போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட்டு பேட்ச் ட்ரைனிங் சிஇஓ ஆஃபீஸில் போயிட்டு அட்டன் பண்ணவங்களுக்கு அந்த மாதிரி ஸ்கூலுக்கு போயிட்டு Observation பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வந்துட்டு அவங்க தரல. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு யாரும் போகலை. பட் செகண்ட் பேட்சில் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஃபார்ம் கொடுத்து அந்த ஃபார்மில் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும், எந்த ஸ்கூலுக்கு Observation போக போகிறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அது அப்ளை பண்ணோடனே நீங்கள் எந்த ஸ்கூலுக்கு போகிறீங்களோ அந்த ஸ்கூல் நேம், அந்த வில்லேஜ் நேம் எழுதிட்டு அங்கே போயிட்டு அப்சர்வ் பண்ணணும். மோஸ்ட்லி வந்துட்டு நீங்கள் எந்த ஊருக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதே ஊரில் தான் வந்துட்டு நீங்கள் Observation போட்டிருப்பீங்க. அந்த ஃபார்ம் கண்டிப்பாக வந்துட்டு ஃபில் பண்ணி தரணும். Observation போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 2 டேஸ் ட்ரைனிங் வந்துட்டு நியர்பை பிளேஸில் தான் வச்சாங்க செகண்ட் பேட்ச்க்கு மோஸ்ட்லி. அது ப்ரைமரியாக இருந்தாலும் சரி, அப்பர் ப்ரைமரியாக இருந்தாலும் சரி, நியர்பைலே வச்சுட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் நிறைய பேர் வந்துட்டு அவ்வளோ தூரம் சிஇஓ ஆஃபீஸ்க்கு வந்து வர முடியாது அப்படிங்கிற காரணத்துக்காக. அதே போல் அங்கே எப்படி ட்ரைனிங் நடந்துச்சோ அதே போல் தான் இங்கேயும் வந்துட்டு ட்ரைனிங் வந்து கொடுத்தாங்க. எப்படி வந்துட்டு பிள்ளைங்களை ஹேண்டில் பண்ணணும், எப்படி அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக வந்துட்டு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்களை தான் மோஸ்ட்லி வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்ணி எல்லாத்தையும் சொன்னாங்க. அப்புறம் தன்னார்வலர்கள் எப்படி வந்து சேஃப்டியாக இருக்கணும், அப்புறம் வர குழந்தைங்களை எப்படி வந்துட்டு சேஃப்டியாக பார்த்துக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்துட்டு அங்கே சொல்லி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கலைக்குழுவினர் வந்துட்டு நடனம் ஆடியும் பாட்டு பாடியும் வந்துட்டு ட்ரைனிங்கில் அதுவுமே ஒரு பார்ட்டாக வந்துட்டு செஞ்சு காமிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்னென்ன மெட்டீரியல்ஸ்லாம் அவங்களுக்கு தேவை, இப்போ குழந்தைங்களுக்கு வந்து டீச் பண்ணணும் அப்படின்னா அதாவது ஸ்கூலில் எப்படி டீச் பண்ணுறாங்களோ அதே மெத்தட் இல்லாமல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக, அங்கேயும் படிப்பு இங்கேயும் வெறும் படிப்பு தானா அப்படி இல்லாமல் படிப்பை ஜாலியாக கற்றுக்கணுன்றதுக்காக தானே. ஸோ அவங்களுக்கு தேவையான சார்ட் மெட்டீரியல்ஸ், அப்புறம் இல்லம் தேடி கல்வி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஒரு புத்தகம் அந்த மாதிரியும் வந்து கொடுத்துருக்காங்க. தேவையான பென்சில், ஸ்கேல், எரேசர், அப்புறம் கலர் பென்சில், ஸ்கெட்சு இது எல்லாமே வந்துட்டு தந்திருக்காங்க. ஸோ சார்ட்டில் வந்துட்டு நம்ம வரைஞ்சோ இல்லை வந்துட்டு வேறு ஏதாவது பேப்பர் ஒர்க் வாங்கி ஒட்டுறது, அந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியாக நம்ம ஏதாவது செஞ்சு இன்ட்ரெஸ்டிங்காக வந்து பிள்ளைங்களுக்கு காமிக்கலான்றதுக்காக. ஸோ இதெல்லாமே தந்துட்டு ட்ரைனிங் எல்லாம் முடிச்சுட்டு இந்தந்த தன்னார்வலர்களை வந்து இந்தந்த ஊருக்கு செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்ன பிறகு அவங்கள வந்து ஸ்கூலுக்கு Observation போக சொல்லி ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஸோ Observation போகிறவங்க போங்க அப்படின்னா கட்டாயம் வந்துட்டு நீங்கள் போங்க. ஏன்னா வந்துட்டு இது உங்களுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறதுக்காக தான் அவங்க வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. என்ன தான் விஷயங்கள் யார் வந்துட்டு நமக்கு வாயால் சொன்னாலும் நம்ம கேட்டுக்கலாம், இப்படி தான் இப்படி தான் சொல்லிட்டு. பட் நம்ம எக்ஸாக்டாக போய் அங்கே நடத்துகிறப்ப நம்மளுக்கு ஒரு என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஒரு பயம் இருக்கும் உள்ளுக்குள்ளார. அதை நம்ம வெளியே காமிக்கிறோமோ இல்லையோ, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போயிட்டு நான் பிள்ளைங்க முன்னாடி நின்று கிளாஸ் எடுக்க போகிறேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் லைட்டாக எனக்கு கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யும். அது ஆட்டோமேட்டிக், ஹியூமன் பீயிங்னாலே அது இருக்க தான் செய்யும். ஸோ ஓரளவுக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு கிளாஸ் ரூமில் போயிட்டு உட்காந்து அப்சர்வ் பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் எந்த பிள்ளைங்களுக்கு எடுக்க போகிறீங்களோ அந்த கிளாஸ் ரூம்லேயே போயிட்டு உட்காந்து அப்சர்வ் பண்ணுறப்ப நீங்கள் அந்த பிள்ளைங்களையும் அப்சர்வ் பண்ணலாம். அதே போல் அங்கே டீச்சர்ஸ் வந்துட்டு எப்படி பிள்ளைங்களை ஹேண்டில் பண்ணுறாங்க, அவங்க வந்த உடனே குழந்தைங்களுக்கு விஷ் பண்ணுறாங்களா, விஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன பேசுகிறாங்க, அப்புறம் அவங்களோட டாப்பிக்கை எப்படி வந்து ஆரம்பிக்கிறாங்க, அப்புறம் நடுவில் குழந்தைங்களுக்கு வந்து எப்படி கொஷின்ஸ் கேட்குறாங்க. இப்போ ஒரு பீரியட் வந்துட்டு பார்த்திங்கன்னா 45 மினிட்ஸ் ஸ்கூலில் ஒரு ஹவர் வந்து 45 மினிட்ஸ் அப்படின்னா அந்த 45 நிமிஷமும் வந்துட்டு குழந்தைங்களுக்கு நம்ம பாடம் எடுத்தால் நிச்சயமாக அவங்க கவனிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு புரியவும் புரியாது. ஸோ ஒரு 10 நிமிஷம் ஒரு 20 நிமிஷம் தான் அவங்களால வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். ஸோ அந்த 10-20 நிமிஷம் தான் நம்ம சொல்லி தரணுமே தவிர ஃபுல்லாக சொல்லி கொடுக்கக்கூடாது. சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கான விஷயங்களை அவங்கள கேட்கலாம், நம்ம வந்து அதை பற்றின அன்றாட வாழ்க்கை நிகழ்வுகளை பற்றி சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தான் ஸ்கூல்லேயும் வந்துட்டு சொல்லுவாங்க. 45 நிமிஷம்லாம் ஃபுல்லாக கிளாஸ் எடுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு மேக்ஸ் டீச்சர் எடுக்கிறாங்கன்னா மேக்ஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ஒரு சம் போட்டுட்டு அந்த ஒரு சம் இன்னைக்கு கற்றுக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கூட அவங்க தெளிவாக அதை நடத்திட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து கிளாஸ் நடக்கும். ஸோ அப்சர்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதுவே நீங்கள் வந்து பிஎட் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்களே போயிட்டு ட்ரைனிங்கில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டீச் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸும் மறுபடியும் போய் அப்சர்வ் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து ரொம்பலாம் கஷ்டமாக தெரியாது. பட் பிஎட்லாம் முடிக்கல, வெறும் நான் +2 வரைக்கும் தான் படிச்சிருக்கேன், ஒரு டிகிரி முடிச்சிருக்கேன் இப்போ தான் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் முதல்ல போயிட்டு எடுக்கணுன்னொன்னே. அப்போது நீங்கள் இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்துச்சு, கிளாஸில் போயிட்டு நீங்கள் அப்சர்வ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் உங்களுக்கு வர அந்த 20 பிள்ளைங்களை எப்படி கான்சன்ட்ரேட் பண்ணி எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் உங்களை வந்து அப்சர்வேஷன் போக சொல்கிறாங்களே தவிர மற்றபடி எதுவும் கிடையாது. ஸோ உங்களுக்காக தான் அப்சர்வேஷன், சரிங்களா? நீங்கள் பிள்ளைங்களையும் அப்சர்வ் பண்ணிக்கலாம், அதுக்காக தான். ஸோ யாரும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக அப்சர்வேஷன் போங்க. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும் நீங்கள் ஃபர்தராக உங்களுக்கு டீச் பண்ணுறதுக்கு. Thank you.